வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிற வீடியோ என்னன்னு சொன்னால், முருங்கை செய்கை தொடர்பாக இரண்டாவது வீடியோ பார்க்க இருக்கிறோம். நாங்கள் காலமே ஒரு வீடியோ எடுத்து நாங்கள் அந்த வீடியோ சற்று ஒளி பிரச்சனை, ஒளி சவுண்ட் சிஸ்டம் பிரச்சனையால் திருப்பி எடுக்க வேண்டியா போச்சு. இந்த லீவு நாள் சித்திரை பௌர்ணமி தினம் என்பதால் இந்த வீடியோ உங்களுக்கு தரலாம்னு இருக்கிறேன். முருங்கை செய்கையில் அதிக விளைச்சல்களையும் அறுவடைகளையும் பெறுவதற்கு நாங்கள் என்னென்ன முயற்சிகளை செய்யலாம் என்றதை இது இரண்டாவது காணொளி. முதலாவது காணொளி ஒன்று போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து ஆதரவு தந்திருக்கிறீர்கள். இதை ரெண்டாவது காணொளியை போடுறேன். விவசாய செய்கையில் அதிக ஈடுபாடுகள் ஏற்பட்டாலும், நாங்கள் அதிக மனித உழைப்புகளை போட்டாலும், அறுவடைகள் என்பது காலநிலைகள் மாற்றத்துக்கு ஏற்பவும் ஒவ்வொரு ஒரு புது புது நோய்கள் புது புது ஆண்டுகளுக்கு ஏற்ப வந்து கொண்டிருப்பதால் அதை நாங்கள் சரியான முறையில் அதை கடந்து செல்வதற்கு பெரும் சவாலாக இருக்கிறது விவசாயிகளுக்கு. எனவே அந்த வகையில் நாங்கள் இன்று இரண்டாவது வீடியோவில் முருங்கை செய்கையில் உள்ள இடர்பாடுகள் தொடர்பாக நாமல் இதுகளை பார்ப்போம். அதாவது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு. போன முறை பார்த்த பிரச்சனைகள் சிலது புல்லுகள், அதுகால ஏற்படுற நோய்கள் தொடர்பாக பார்த்தோம். அதுன்ற தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் என்னென்ன எங்களுக்கு இடர்பாடுகள் இருக்குது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவிலேயும் முருங்கை செய்கை அதிகமாக செய்கிறார்கள், யாழ்ப்பாணத்திலேயும் இப்போது செய்து பணப்பயிராகவும் இது காணப்படுவதால் இந்த முறை சீசனுகள், மழைகள், காலநிலை காரணமாக முருங்கை செய்கை பெருமளவு தோல்விகளை சந்திச்சிருப்பதால் நாங்கள் அதற்கான இடர்பாடுகளுக்கு என்னென்ன செய்யலாம், நீங்கள் பெற்ற அனுபவங்களையும் எனக்கு கொமெண்ட்ஸ் மூலம் தெரியப்படுத்தினீங்கன்னா நன்மையாக இருக்கும். அதை இட்டு வாங்க காணொலிக்குள்ளே போவோம். நாங்கள் ஈடுபடும் போது எங்களுக்கு அதிக சவாலாக இருப்பது இந்த புல்லுகள். புல்லுகள் அதிகமாக விளைவுறதால பூச்சிகள் இந்த தாக்கமும் நீர் பாய்ச்சுறதில் இடர்பாடுகளும் அதிகமாக காணப்படுவதால் நாங்கள் பெரும் சவாலுக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகிறார்கள். என்ன ஒரு வேலையை இலகுவாக முடிப்பதற்கு தான் எல்லாரும் விரும்புவார், குறைந்த நேரத்தில் செய்து அந்த வேலையை முடிப்பது. மற்றது ஊழியர்கள் இந்த தொலை வேலையாட்கண்ட எண்ணிக்கையும் குறைஞ்சு கொண்டு இருக்கிறது. அதாலேயும் நாங்கள் என்னென்னத்தை செய்தால் இதில் அதிக வருமானங்களை பெறலாம் என்றது தொடர்பாக தான் இந்த காணொளி உங்களுக்கு அமைய இருக்கிறது.
முருங்கையில் அதிகமாக ஒரு மரத்தில் 20-30 கிலோ, சில 100 கிலோ காய்க்கிற மரங்களும் இருக்குது. இந்த முறை காலநிலை பிழைச்சால அவ்வாறான இதுகளை நாங்கள் பெற முடியாமல் இருக்கிறது. அதுக்கு பிரதான காரணம் காலநிலை, மழை. பங்குனியிலேயே இந்த முறை சித்திரை சிறுமழை அதிகமாக பெய்ததால் எங்களுக்கு கனக இடர்பாடுகள், புல்லுகள் எல்லாம் நாங்கள் செதுக்கி கொண்டு உங்களுக்கு அந்த கடந்த வீடியோவில் காட்டின ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க. கீழ்ப்பக்கங்களில் புல்லுகள் அதிகமாக இருக்கிறது, அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கிறது. செதுக்கின புல்லுகளை பிறகு பாருங்க, புதிய விதைகளில் இருந்து புல்லுகள் அதிகமாக முளைச்சிருக்கு. இந்த பாத்தியில் பாருங்க இவ்வளோ புல்லுகள், லட்சக்கணக்கான புல்லுகள் இருக்கு. அது இயற்கையை நாங்கள் கட்டுப்படுத்துகிற கொஞ்சம் கடினம்தான். மண்ணும் தன்னை பாதுகாக்கிறதுக்கு இந்த புல்லுகளை வளர்க்கிறது என்று மூதாதையர் சொல்கிறார்கள். நாங்கள் அப்படின்னா இப்பொழுது இந்த பாருங்க அடியில் செருக்கி விட்டால் சில கன்றுகள் முளைச்சி கொண்டு இருக்கும். இந்த விதையை பாருங்க, எக்கச்சக்கமாக விதைகள் கொட்டுண்டு முளைச்சிட்டு இந்த கீரை புல். அதோட இப்படி பாத்திகளில் புல்லுகள் அதிகமாக இருந்தால் நீர் பாய்ச்சுறதுக்கு எங்களுக்கு கடுமையான சிக்கலாக இருக்கும். அப்போ அது எங்களுக்கு சினமம் வந்துடும். இப்போ ஒரு மணத்தியாலத்தில் செய்கிற வேலை 2 மணத்தியாலமாக பிடிக்கும். அப்போ வேறு வேலைகளை செய்யலை. அப்போ தோட்ட வேலையை பார்த்துட்டு நாங்கள் வேறு வேலைகளும் பார்க்குறதால எங்களுக்கு டைமுகள் இருக்கும். அப்போ டைம் இல்லாத இருப்பதால் இதுகள் சினமாக இருக்கக்கூடிய இருக்கும். இது ஒரு சிறு மரம், ஆனால் புல்லுகள் இருக்கும். ஆனால் புல்லு எல்லாம் எடுத்து விட்டால் திருப்பி புல்லுகள் முளைக்கும். அப்போ அதுக்கு நாங்கள் மருந்துகளையும் அடிக்கடி பாவிக்க இயலாது. அப்படின்னு நாங்கள் கால்நடைகள் கொஞ்சம் வளர்த்தோம்ண்டா இந்த புல்லுகளை அதுகளுக்கு போடுறதால அதில் சாப்பிடும், அதிலேருந்து வர எருவை நாங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். அப்போ நாங்கள் ஒரு சூழல் நேய விவசாயமாக செய்தால் தான் விவசாயத்தை அதிகப்படுத்தி கொண்டிருக்கலாம், அதால் லாபங்களையும் பெறலாம். மற்ற நாங்கள் இந்த கன்றுகளுக்கு போடுற பசலைகளோ எருகளை இந்த புல்லுகள் அதிக அளவில் வாங்கி வளருவதால் இந்த கன்றுகள் மஞ்சள் தன்மையாக அடிக்கும், மஞ்சள் தன்மையாக இருக்கும். இந்த இது பச்சை, கடும் பச்சையாக இருக்குது, மஞ்சள். அப்போ அந்த சத்துகள் சிறப்பாக செல்லையில் சிலது குருத்தண்டபடியாக அப்படியும் இருக்குது. சில மரத்தை பார்த்திங்கன்னா அப்படி ஃபுல்லாக மஞ்சளாக தான் இருக்குது. அதுக்கு இந்த பசலையில் புல்லுகள், புல்லு தண்ணி இறைக்கிற தண்ணி புல்லுக்கும் போகும், பசலையும் போகும். அப்போ நெல்லுக்கு இறைக்கிற நீர் வாய்க்கால் ஓடி வழியோடி புல்லுக்கும் செல்லும். அப்போ அதை ஒரு நன்மை அதுக்கும் போகும் தான். அப்போ அது இயற்கையானது. அதுகளை நாங்கள் கட்டுப்படுத்தி அந்த ட்ரொப் இரிகேஷன் அப்படி செய்ய வேணும். ட்ரொப் இரிகேஷன் தண்ணி முருங்கைக்கு சிலையும் காணாமல் இருக்கும். ஏனென்றால் நான் இந்த முறை ஒரு புது முறையை கையாண்டது இந்த முறைக்கு முறை இறைக்கிற அதால் அந்த மரங்கள் செழிப்பாக இருக்குது. ஏனென்றால் அந்த காய்கறி பயிர்களுக்கு காய்கறி பயிர்களுக்கு இறைக்கிற மாதிரி இறைக்க வேறுங்க மரம் இவ்வளோ சொல்லிப்பேன். ரெண்டு முறை முறைக்கு அந்த 2 நாளைக்கு ஒருக்கா விட்டு காட்டுற முறை இறைப்பன்னு சொல்கிறது எங்களோட பகுதியில், இலங்கை யாழ்ப்பாணத்தில். உங்களோட பகுதியில் என்னென்னு சொல்லி நம்மன்னு தெரிஞ்சால் அதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க என்ன குளிர்மையாக இருக்குன்னு. அந்த 2 முறை இறைக்காது. இடையில மழை வந்தபடியே இப்போ ஒரு கிழமை இறைக்கையில் நாங்கள் எங்களை தொடர்ச்சியாக 2-3 நாள் விட்டு விட்டு மழை பெய்தபடியாக இறைக்கையில். என்ன மழை முருங்கைக்கு ஒரு எதிரி, பூக்களை முழுத்தும் இலையை மெல்லிய இலைதானே அதையும் இலத்தி விட்டு. இப்போ அடுத்தபடியாக அந்த புல்லுகள் தான் நான் சொன்னேன். அந்த தண்ணியிலிருந்து இந்த பூச்சிகள் தாக்கங்கள் இருக்கும். இப்போ சோளா காற்று பிறந்ததால் கொஞ்சம் அந்த பூச்சி தாக்கங்கள் குறைவு. இப்போ எண்ணித்தான் கேட்க போகுது. இப்போ 1000 ரூபா எடுக்கணும் முருங்கைக்காய் ஒரு கிலோ. ஆனால் சந்தையில் 1800 2000 விற்கணும். அவை இந்த முருங்கை செய்கையை சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு இந்தியாவில் அவை பார்த்தீங்கன்னா இல்லை பூ எல்லாம் மதிப்பு கூட்டி காயலையும் சிலையும் எங்களோட பகுதியில் ஆவணி ஆகஸ்ட் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் அதிக விளைச்சல் இருக்கும். அந்த காயலையும் அவை பொடி செய்து அந்த முருங்கை தொக்குகள் செய்து விற்பனை செய்யணும் மதிப்பு கூட்டி. ஏண்டா காயால் மலிவாக இருக்கிறேன் தொக்கண்டா ஓரளவுக்கு விலைகள் இருக்கும். அதுக்கு செயற்பாடுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால அங்கே பயிற்சிகள் அந்த விவசாய திணைக்களங்கள் வழங்குறதால அதை செய்யணும். இப்போ ஏனைய நண்பர்கள் எங்களோட இந்தியா நண்பர்களும் பகிர்ந்து கொள்வதால் அதெல்லாம் இருக்குது. மற்ற முருங்கை செடி பொடி செய்து விற்கலாம். இது காய் முருங்கை, செடி முருங்கையும் இருக்குது. இலைக்கு வளர்க்குற செடி முருங்கை என்று அது இலையைத்தான் அதிகமாக பயன்படுத்துகிற அந்த செயற்பாட்டையும் நாங்கள் செய்தால் அதிக விளைச்சலை பெறலாம். இது நான் இலங்கையிலே பார்த்து கொண்டிருக்கிற விவசாயிகளுக்கு சொல்கிறேன். இலையிலே இருந்து விற்கலாம். நாங்கள் அந்த கடைசியாக காய்ச்சி முடிஞ்ச பிறகு கடந்த 2 வருடத்துக்கு முறை ஒரு கீரைப்பிடி அளவு, அதாவது 1 கிலோ இலை 75 ரூபாய்க்கு எடுக்கிறார். எங்களோட பகுதி கோப்பாயிலேயும் ஒருவர் செய்கிறார், அந்த பொடியாக்கி ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அதுவும் ஒரு செயற்பாடு. இப்போ நாங்கள் முழு நேரமாக தோட்டத்தில் மினக்கறா அவ்வாறான நடவடிக்கைகளையும் பார்த்து தான் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய இருக்கும். அவை பல பல இடர்பாடுகள் காணப்படுகின்றது முருங்கை விவசாயத்தில். தற்போது எல்லா இடம் பயிர் செய்வதாலேயும் அந்த நோயல் பரவுற வீதம் கூடவா இருக்குது. அப்போ அதுவும் எங்களுக்கு ஒரு சிக்கலாக இருக்குது. நெடுக மருந்துகளை பாவிச்சாலும் தொற்றா நோய்கள் வேற பார்க்கும். ஆகவே நாங்கள் இயற்கை முறையில் தயாரிக்கிற மருந்துகளை தான் பயன்படுத்த இருக்கிறோம். அப்போ அதுக்காக நான் இப்போது மீன் அமிலம் தயாரித்து 21 நாட்கள் ஆயிட்டு, எனக்கு ஒரு நண்பர் சொன்ன மீன் அமிலம் முருங்கைக்கு நல்லா வேலை செய்கிறேன்று. அது தொடர்பான ஒரு காணொளியை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போட இருக்கிறேன். அதை அடித்து அப்புறம் என்ன மாதிரி இருக்குன்னு இப்போ பார்த்தீங்களான்னு சொல்லி பேருக்கு ஓரளவு அடுத்த வீடியோவில் என்னென்று அது பயன்பெறுது, அது எவ்வாறு வேலை செய்கிறது, எத்தனை லிட்டருக்கு இது அடிக்க வேணும் என்ற தொடர்பான காணொலியை உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். நீங்கள் அதை பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஆதரவு தாருங்கோ. அதேமாதிரி இந்தியா நம்ம சொல்கிறார்கள் விவசாய சேனலை ஒருத்தரும் பார்க்குற இல்லை, பார்க்கவும் மாட்டாங்க. அதை பற்றி கவலைப்படாங்க. உங்களுக்கு பிடிச்ச தொழிலை நீங்கள் செய்யக்க அது தொடர்பான காணொளிகளை போட்டால் ஒருவர் தன்னும் பயன்பெற்றால் அதிலேருந்து நாங்கள் எங்களோட விவசாயத்துக்கு ஒரு வெற்றி, புது விவசாய இளம் தலைமுறை விவசாயிகளை நாங்கள் ஊக்குவிக்க வேணும். இல்லை அவர்களும் தேடிக்கொண்டிருப்பார்கள் சில காணொளிகளை தாங்கள் மேற்கொள்றதுக்கு. அவ்வாறு தேடுவதற்கு அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும். நாங்கள் மனஞ்சோர்ந்து விடக்கூடாது. எனவே அவர்களுக்கு ஊக்கம் கொடுத்து இந்த விவசாய தொழிலை முன்னேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.